நடிகர் சூர்யா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு பழைய பெருங்களத்தூர் பகுதி தாம்பரம் தொகுதி செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைமை சூர்யா நற்பணி மன்றம் சார்பில் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் தாம்பரம் தொகுதி பெருங்களத்தூர் பகுதி சூர்யா நற்பணி மன்றம் சார்பில் நடிகர் சூர்யா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் கிரிக்கெட் போட்டி செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் அயன் சூர்யா தலைமையில் தாம்பரம் தொகுதி கௌரவ தலைவர் சீராளன் மற்றும் தாம்பரம் தொகுதி தலைவர் சூர்யா லோகேஷ் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அகில இந்திய சூர்யா நற்பணி இயக்கத்தின் செயலாளர் வீரமணி, செயல் தலைவர் ஆரி, அமைப்பாளர் ஹரி ஆகியோர் பங்கேற்று வெற்றி பெற்ற முதல் 5 அணிகளுக்கு 43,000 பரிசுத் தொகையும் 30,000 மதிப்புடைய கோப்பையும் வழங்கி சிறப்பித்தனர். உடன் நிகழ்ச்சியில் சூர்யா நற்பணி மன்றத்தின் நிர்வாகிகள் செங்கல்பட்டு தொகுதி தலைவர் AK Dinakaran, Kundrathur ஒன்றிய பொறுப்பாளர் தினேஷ், காட்டான்குளத்தூர் ஒன்றிய தலைவர் குறிஞ்சி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் கார்த்திக், ராகுல், ஸ்டாலின், அஜித் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஸ்ட்ரைட்டில் கேட்சா? ஸ்ட்ரைட்டில் போயிருக்கு. பவுண்டரிக்கான வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. S, boundary. So 2 boundary அடிச்சிருக்காரு சேது ஜூபிட்டர் டீமுக்காக. சூப்பராக.
லோகேஷ் அவங்க தம்பினா? லோகேஷ் தம்பி, லோகேஷ் தம்பி தங்கச்சி.